இப்போ நம்ம மகாபிஷக் அப்படிங்கிற மாபெரும் வசு பெரிய கிரகமானது அப்படி காலடைவில் சின்னதாகி இப்போ சந்தனு அப்படின்னு மாறி இந்த பிரதீபன் குரூப்பில் அஸ்தினாபுரம்ங்கிற ஏரியாவில் வந்து ஜாயின் ஆகிருக்கு. அதே போல் தயா அப்படிங்கிற அந்த வசு அஷ்டதிக் வசுக்களில் ஒருத்தர், அந்த வசிஷ்டரோட காமதேனு நந்தினி பசுவா தன்னோட வட்டத்தில் இழுத்தவர். இப்போ அந்த பசுக்கள்லாம் வசிஷ்டர்கிட்ட திருப்பி போனதுக்கப்புறம் அந்த குரூப்பு கிரகங்கள் அவர் வசிஷ்டர்கிட்ட போனதுக்கப்புறம் இவங்க சக்தி இழந்து இந்த வசுக்கள் ஒவ்வொருத்தராக வந்து சந்தனும் அந்த கங்கை குரூப்பில் வந்து ஜாயின் ஆகுறாங்க. சந்தனுக்கு கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கிறதுனால அவரால் இழுக்க முடியாமல் அந்த 7 வசுக்களும் வேறு ஏரியாவுக்கு போயிடுறாங்க. இந்த தேவவிரதன், இந்த தயாங்கிற வசு தான் அந்த தேவவிரதன் இந்த குரூப்பில் இவரோட சுற்றிக்கிட்டு இருக்காரு. இப்போ அந்த அஸ்தினாபுரம்ங்கிற ஏரியாவில் இந்த தேவவிரதன் தான் ப்ரொடெக்டர் மாதிரி கடைசி அந்த சுற்றுவட்ட பாதையில் அவர் சுற்றிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருக்கு பேர் வந்து பீஷ்மர் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இப்போ இந்த சத்தியவதிக்கு வந்து சித்ராங்கதன், விசித்திர வீரியன் அப்படின்னு சந்தனுக்கும் சத்தியவதிக்கும் இந்த கிரகங்களுக்கு 2 கிரகங்கள் ஆண் கிரகங்கள் பிறக்கிறாங்க. இதில் சித்ராங்கதன் அப்படிங்கிற கிரகம் இந்த வட்டப்பாதையில் சுற்றிக்கிட்டு இருக்கும்போது வேறு ஏரியாவிலேருந்து வந்த கந்தர்வ கிரகம், அதுக்கு பேரும் சித்ராங்கதன் தான். அந்த கிரகம் வந்து இந்த சித்ராங்கதன் மேலே மோதி சுக்கு நூறாக ஆயிடுறாரு. இப்போ ஒரே ஒரு கிரகம் நம்ம விசித்திர வீரியன் மட்டும்தான் இந்த குரூப்பாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம பீஷ்மர் வந்து பக்கத்து கிரக கூட்டத்தில் அம்பை, அம்பாலிகை, அம்பிகை இந்த 3 பெண் கிரகங்களை தன்னோட இந்த குரூப்புக்கு இழுக்கிறாரு. ஏன்னா இந்த விசித்திர வீரியனோட நம்ம குரூப்பில் வந்து சுத்தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தன்னோட ஈர்ப்பு விசையில் அவர் இழுக்கிறாரு. இந்த 3 கிரகங்களில் இந்த அம்பிகையும் அம்பாலிகையும் இந்த குரூப்புக்கு வந்துடுறாங்க, இந்த அஸ்தினாபுரம் குரூப்புக்கு. இப்போ அந்த அம்பையை வந்து அந்த பக்கம் சால்வன் அப்படிங்கிற கிரகம் இழுக்கிறாரு, இந்த பக்கம் பீஷ்மர் அப்படிங்கிற கிரகம் இழுக்கிறாரு. இவங்க அந்த பக்கமும் போக முடியாமல் இந்த பக்கமும் போக முடியாமல் நடுவில் அப்படியே ஸ்பீடாக சுற்றி அப்படி கொஞ்சம் எரிஞ்சு இவங்க வந்து சிகண்டிங்கிற பேரில் அந்த துருபதன் குரூப்பில் போய் இவங்க ஜாயின் ஆயிடுறாங்க. இந்த